ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சந்திரமதியின் தவிப்பு பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? சுடலை புலையனுக்கு விஸ்வாமித்திரர் வந்து அரிச்சந்திரனை விற்றுட்டாரு. விற்ற வாட்டி அந்த புலையன் வந்து நீ போய் சுடுகாட்டில் காவல் காக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொன்னதுமே ம மனசே இல்லாமல் அரிச்சந்திரன் என்ன பண்ணார், அந்த மயானத்தை காவல் காக்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்தார். இப்படியே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அரிச்சந்திரனோட நிலைமை இப்படி இருக்கும்போது அந்த கிழவர் பின்னால் சென்ற அவனது பத்தினி சந்திரமதியும் புத்திரன் லோகிதாசனும் அவ்வேதியர் ஏவும் வேலைகளை எல்லாம் செஞ்சு துயரத்தோட காலம் கழிச்சிட்டு வந்தாங்களாம். இந்த கதையை நல்லா கேளுங்க. நம்மளுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வருது கஷ்டம் வருதுங்கிறோம். ஆனால் இந்த அரிச்சந்திரனோட கதையில் இது கதையை உண்மையாக நடந்தது தான். ஆனாலும் இதை ஒரு கதையாக நினச்சி பார்த்தா கூட ஒருத்தருக்கு வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் வந்தும் அவர் ஜெயிச்சு வந்திருக்காரு அப்படிங்கும்போது நம்மளுக்கும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் நம்ம தூள் தூள் ஆக்கிட்டு எந்திரிச்சு வரணும் அப்படிங்கிற தைரியம் நம்மளுக்கு வரும். அதாவது ஒரு ராணியாக இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நாம் இப்போ இந்த இதில் பார்க்க போகிறோம். ஒரு நாள் வந்து லோகிதாசன் வந்து கிழவருக்கு தர்பை புல்லும் சமைத்தும் கிடைக்கிறதுக்காக ஒரு இடத்த தேடி போனாங்களாம். அதாவது அந்த காட்டில் இருக்கிற பசங்களாம் சேர்ந்து போனாங்களாம். காட்டில் வந்து ஒரு இடத்துல தர்பை புல் நிறையா இருந்துச்சாம். உடனே சிறுவர்கள் எல்லாமே சாஸ்திர விதிப்படி அந்த அந்த புல்லையும் சமித்துக்களையும் ஒரு கட்டாக கட்டி தலையில் சுமந்துட்டு வந்தாங்களாம். வர வழியில் தாகம் ஏற்படவே ஒரு தடாகத்தை பார்த்தாங்களாம். உடனே அந்த தடாக கரையில் இருக்கிற புற்றுமேட்டில் வந்து அவங்களுடைய சுமையெல்லாம் இறக்கி வச்சுட்டு போய் தடாகத்தில் இறங்கி நீர் அருந்தினாங்களாம். அதுக்கப்புறமேட்டு லோகிதாசன் என்ன பண்ணான், தன்னுடைய சுமையை எடுப்பதற்காக புற்று மேட்டு அருகே போனானாம். அப்பன்னு பார்த்து விஸ்வாமித்திரரோட ஏவலினால் புற்றிலிருந்த கருநாகம் ஒன்று சீறி பாய்ந்து அந்த லோகிதாசனை தீண்டுனுச்சான். இந்த இடத்துல நல்லா கவனிங்க, விஸ்வாமித்திரரோட ஏவல்னால தான் அந்த கருநாகம் வந்து அந்த பையனை கடிச்சிருக்கு. ஒருத்தருக்கு கஷ்டத்தை கொடுக்க கொடுக்க தான் அவங்களுடைய மனசு பக்குவப்படும் அப்படிங்கிறதுனால தான் கடவுள் வந்து மீண்டும் மீண்டும் கஷ்டத்தை கொடுக்குறாரு. இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சதுனால தான் அந்த ஹரிச்சந்திரனோட பேர் இந்த காலம் வரைக்குமே நிலச்சி இருக்குது. அந்த விஷம் தலைக்கு ஏறியதுமே லோகிதாசன் பூமியில் விழுந்து உயிர் விட்டுட்டானாம். அதை கண்டதும் மற்ற அந்தன சிறுவர்கள் எல்லாரும் பயந்து போய் நகரத்துக்கு ஓடி போய் லோகிதாசனோட அம்மா கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொன்னாங்களாம். அதை கேட்டதுமே சந்திரமதி வந்து பூமியில் தடால்னு விழுந்துட்டாராம். அப்போ வந்து அதை அறிஞ்சிக்கிட்ட எஜமானரான கிழவேதியர் வந்து ஆத்திரப்பட்டு இது என்ன நாடகமடி அப்படின்னு கூச்சலிட்டு தண்ணீரை தெளிச்சாராம். மயக்கம் தெளிஞ்ச உடனே சந்திரமதி வந்து அழ தொடங்கினாலாம். அப்போ வந்து கிழவர் வந்து கோபத்தோட, என்ன வேஷமாடி போடுகிறாய், அந்தி பொழுதில் அழுகிறாயே, அறிவில்லையா, உனக்கு மானம் இல்லையா, சீச்சி வாயை மூடு, என்னிடம் உன் மகனுக்கு விலையாகும் கிரைய பணத்தை வாங்கி கொண்டும் பிறகு ஏனடி அழுகிறாய், உன் பையனால் உனக்கென்ன நஷ்டம், விலைக்கு வாங்கி அவன் செத்ததால் எனக்கல்லவோ நஷ்டம், நான் அல்லவோ அழ வேண்டும், என் பணத்துக்கு என்ன வழி, எனக்கு நீயும் சரியாக வேலை செய்யவில்லை, உன் பையனும் உன்னிலும் துஷ்டன், இருவரும் சண்டி மாடுகள் போலவே எனக்கு அடிமை வேலை செய்ய இங்கு வந்து சேர்ந்தீர்கள் அப்படின்னு திட்டிக்கிட்டே இருந்தார். சந்திரமதி வந்து அவர் பேசுகிற எதையுமே பொருட்படுத்தாமல், நாம் போய் நம்ம பிள்ளைய பார்க்கணுமே, அதுக்கு அனுமதி கேட்டால் இவர் என்ன சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லி நடுங்கிக்கிட்டே வாய் குளறி, சுவாமி, தர்பை சேகரித்து வர சென்ற என் மகன் பாம்பு கடித்து அங்கே மடிந்து கிடக்கிறான், அவனை பார்த்து வர துடிக்கிறேன், தயவுசெய்து எனக்கு அனுமதியுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாளாம். ஆனால் கிழவேதியரோ, ஆ சண்டியே, கிரையப்பணம் வாங்கி கொண்ட பிறகு என் வேலைகளை செய்வதற்கு இஷ்டம் இல்லாமல் ஏதேதோ சாக்கு போக்கு சொல்கிறாயா? பணத்தை வாங்கி கொண்டு வேலை செய்யாத துரோகி, கடைசியில் நரகத்துக்கு போய் அவஸ்தைப்பட்டு பிறகு கோழியாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு சந்திரமதி வந்து, சுவாமி கோபிக்க வேண்டாம், மைந்தன் அங்கே வந்து மாண்டு கிடக்கும்போது அவனை போய் பாராமல் இங்கு எப்படி வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னாராம். போய் வா அப்படின்னு சொல்லுங்க, ஒரு கணத்தில் திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு அவர் காலில் விழுந்து கெஞ்சி அழுதாளாம். அவரோ சிறிது மனம் இறங்காமல் அவளை திட்டிட்டு, வழக்கம் போல் நீ செய்ய வேண்டிய வேலையில எல்லாம் செய்ய, இதுவரை செய்யாமல் விட்டுருக்கிற வேலையும் இன்றைக்கே செஞ்சிடணும், வீணாக அழுகாதே, சண்டித்தனம் செய்யாமல் போய் வேலையை பாரு அப்படின்னாராம். சந்திரமதியும் பயந்து நடுங்கி வேறு வழி இல்லாமல் அழுதுகிட்டே போய் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக இரவில் அவர் படுத்த பிறகு அவரோட காலுக்கு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி காலையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாளாம். அப்படியே நள்ளிரவு ஆயிடுச்சாம். அந்த சமயத்தில் அவர் வேலை செய்ததோட புத்திர சோகமாக தாங்காமல் மயங்கிறத பார்த்துட்டு கிழவேதியர் மனம் இறங்கியதால், அடி நீலி, நீ சீக்கிரமாக போய் உன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளெல்லாம் செய்துவிட்டு பொழுது விடுவதற்குள் இங்கே திரும்பி வந்து உன் வேலையை பார், உன்னை தவிர வேலையை செய்ய இங்கே வேறு யாரும் இல்லை, போய்விட்டு சீக்கிரமாக வந்துவிடு அப்படின்னு அனுமதி கொடுத்தாராம். அந்த வார்த்தையை கேட்டதுமே சந்திரமதி துள்ளி எழுந்து கதறி அழுதுகிட்டு தன்னோட மகனை தேடி பார்க்கறது தன்னோட மகனை தேடிட்டு போனாளாம். லோகிதாசனை பார்த்ததுமே தன்னோட மடியில் போட்டு, மகனே, பாம்பு கடித்த போது அம்மா என்று அழைத்தாயா, அப்பா என்று அழைத்தாயா? என் செல்வமே, நாங்கள் இருவரும் உயிரோடு இருந்தும் ஒருவரும் உனக்கு மரண காலத்தில் வந்து உதவாமற் போனோமே அப்படின்னு சொல்லி பலவாறாவும் அழுது புலம்பி வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு அழுதாளாம். பிறகு, நாயகரே, நீர் எங்கே இருக்கிறீர்? உமக்கு இந்த செய்தியை சொல்லக்கூடிய ஒருவரும் இங்கில்லையே, உம் மைந்தனின் முகத்தை வந்து பார்க்க மாட்டீரா? நீர் வந்து பார்த்தால் இவன் ஒருவேளை எழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பலவாறாக புலம்பி அழுதுகிட்டு இருந்தாளாம். அப்போன்னு அங்கே வந்த நகர சோதனை காவலாளர்கள் எல்லாமே அவள் இடுற கூச்சலை கேட்டு திகைச்சு போய் அவ அவ பக்கத்தில் போய், நீ யார்? இந்த குழந்தை ஏது? இது எப்படி செத்தது? உன்னுடைய கணவன் எங்கே இருக்கிறான்? பெண்ணினமான நீ இந்த காட்டில் பயமில்லாமல் இருப்பதோடு தனியாக ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு சந்திரமதி வந்து பதில் எதுவுமே சொல்லாமல் துக்க மேகத்தில் இருந்தாளாம். அவள் மௌனமாக இருக்கிறத பார்த்ததுமே நகர சோதனை காவலர்களுக்கு அவளை பற்றின சந்தேகமும் பயமும் உண் உண்டாயிருச்சாம். இவள் வந்து நல்லவளாக ப தோணலை, நாம் எது கேட்டாலுமே பதில் சொல்லாமல் மௌனத்தையே சாதிக்கிறா, இந்த குழந்தைய இவ தான் கொன்னிருப்பா, இவளை நாம் விடக்கூடாது, பழிக்கு பழியாக இவளையும் கொன்றுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவாறாகவும் அவளை பற்றி பேசிட்டு வெறும் சேர்ந்து அவளை சண்டாளனான வீரபாகுவிடம் இழுத்துக்கிட்டு போனாங்க. சண்டாளனே, இவள் நகர எல்லைக்கு வெளியே ஒரு பையனை கொன்றுவிட்டு கொல்லாதவளைப் போல் பாசாங்கு செய்து அழுது கொண்டிருக்கிறாள். நாங்கள் இவளை இங்கு இழுத்து வந்தோம், இவளை நீ இழுத்து கொண்டு சுடுகாட்டுக்கு போய் கொலை செய்துவிடு அப்படின்னு சொல்லி சந்திரமதியை அவன்கிட்ட ஒப்படைச்சாங்களாம். அந்த சண்டாளன் வீரபாகுவோ, இவளை எனக்கு நன்றாக தெரியுமே, இவள் கொலை செய்யும் பாதகி என்பது உலகமறிந்த விஷயம். இதுவரையில் இந்த ந நரமாமிச ப பட்சினி யார் கையிலும் அகப்படாமல் அல்லவா தந்திரமாக திரிந்து வந்தாள் அப்படின்னு அவன் மேலே பலவிதமான குற்றச்சாட்டுகளையும் சொல்லி, கொல்வதால் யாதொரு பாவமும் இல்லை, ஆகையால் இந்த கொடிய பெண்ணை நானே கொன்று விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரமதியை ஒரு கைத்தால் கட்டி அவளது தலை கூந்தலை கெட்டியாக பிடிச்சிட்டு அவளை த தன் கை வலிக்கும் வர அடி அடின்னு அடித்தானாம். அதுக்கப்புறமேட்டு சந்திர சந்திரமதியை தள்ளிக்கிட்டே போய் அரிச்சந்திரன் இருக்கிற இடத்துல விட்டு, அடி அடிமையே, இந்த துஷ்ட பெண்ணை சிறிதும் யோசிக்காமல் நீ கொலை செய்ய வேண்டும், இவளை இங்கிருந்து கொலைக்களத்திற்கு இழுத்து கொண்டு போ அப்படின்னு கட்டளையிட்டானாம். அரிச்சந்திரன் அதை கேட்டதுமே திடுக்கிட்டு மெய் சிலிர்த்து போய் பெண்வதை செய்வதற்கு பயந்து நடுநடுங்கி, ஐயோ, இந்த கொலையை மட்டும் என்னால் செய்ய முடியாது, வேறு வேலை எதாக இருந்தாலும் செய்கிறேன் அப்படின்னானாம். ஆனால் சண்டாளன் வீரபாகு வந்து, அடே அடிமையே, ஏன் தயங்குகிறாய்? இவளை எப்படி கொலை செய்வது அப்படின்னு பயந்தா அல்லது பாபத்திற்கு பயந்தா? பாவம் என்றால் இவள் பல குழந்தைகளை கொன்று தின்ற பாதகி, இவளை கொலை செய்யாமல் விடுவதுதான் பாவமே தவிர இவளை கொன்றொழிப்பது புண்ணியமே ஆகும். ஒரே வெட்டில் இவள் கழுத்தை வெட்டி தள்ளு அப்படின்னாங்களாம். அரிச்சந்திரனும் தயங்கி, எஜமானனே, நான் பெண்களை கொல்வதில்லை அப்படிங்கிற வைராகிய விரதத்தை அனுஷ்டிப்பவன், ஆகையால் இவளை கொலை செய்ய கூசுகிறேன் அப்படின்னா. அதை கேட்டதுமே சன் சண்டாளன் வீரபாகு ஆத்திரத்தோட சீறி குதிச்சு, அடே எத்தனை, என்னிடம் வேலைக்கு பணம் வாங்கி கொண்டு நான் சொல்லும் வேலையை செய்ய மறுக்கிறாயா? எவனாவது தன் எஜமானிடம் சம்பளம் வாங்கி கொண்டு அவனிடம் வேலையை செய்யாமல் இருந்தால் அவன் நரக குழியில் விழுந்து அதிலிருந்து கரையேற மாட்டான் அப்படின்னு தர்மசாஸ்திரமே சொல்லுது அப்படின்னாராம். அதுக்கப்புறமேட்டு அரிச்சந்திரன், என் விரதத்தை நான் சொன்னேனே தவிர உம் வேலையை செய்ய மறுக்கவில்லை. ஆனால் இந்த பெண்ணை தவிர உனது பகைவன் மாவீரனாய் இருந்தாலும் அவனை கொன்று அவனுடையதெல்லாம் உமதுடைமையாக்குகிறேன். அவன் தேவேந்திரனாக இருந்தாலும் அஞ்சேன் அப்படின்னு சொல்லி வீரமொழி பேசினானாம். அதை கேட்டதுமே சண்டாளன் மிக மிகவும் கோவப்பட்டு கண் சிவந்து, அடிமை மூடனே, நீ என்னிடம் வீரமா பேசுகிறாய்? வெட்கமில்லாதவனே, வேலைக்காரனே, உனக்கு ஏன் இந்த வரட்டு அகம்பாவம்? ஒரு பெண்ணை கொலை செய்ய பயப்படும் உள்ளம் படைத்த நீ கொலை செய்ய கூசாத உள்ளம் படைத்த சண்டாள புலையனுக்கு ஏன் அடிமையான? ஆண்மையற்ற கோழையைப் போல பணியாற்றும் நீ வீரனைப் போல் என்னிடம் ஏன் வீணாக பேசுகிறாய்? இப்போதே என் கட்டளை நிறைவேற்று. இதோ இந்த கொடுவாளை வாங்கி கொண்டு இந்த பெண்ணின் தலையை கூசாமல் அறுத்து தள்ளிவிடு அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் வச்சிருந்த கொலை கத்தியை பலவந்தமாக ஹரிச்சந்திரனோட கையில் திணிச்சு அவனை வந்து வற்புறுத்தி விரட்டி விட்டாராம். நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.